அனைவருக்கும் வணக்கம். இதில் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 3 ஹைட்ராலிக் ஹோஸ் வந்து லீக்கேஜு, அதை வந்து கிரிப்பிங் பண்ணணும். அப்புறம் அந்த அடாப்டர் பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து த்ரெட் வந்து டேமேஜாக இருக்குது.
ಹಾ, ಹಿಂಗೆ ಇದೇ ರೂಟ
பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு. இப்போ அதுக்கு தான் வந்து ஜமுக்கண்டி அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டுருக்கோம்.
ಸರ್ಕಲ್ ಸುತ್ತ ಹಾಕೋಬೇಕಾವ ಇಲ್ಲಿ. ಜಮಖಿ ಅಂತ. ಹಲೋ, ಆಯ್ತರ ಹಚ್ತೀನಿ. ಹಲೋ, ಇಲ್ಲಿ ರೊಕ್ಕ ಕೊಡ್ತೀನಿ. ಇಲ್ಲಿ ಒಂದೊಂದ ಕೋಳಿ.
ಸಾಕ ಎಲ್ಲಿ ಅಕ್ಕ? ಹಾಂ, ஹோஸு கிரிப்பிங் பண்ணிவிட்டு நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து தூங்கிட்டோம். இப்போ காலைல வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஹோஸ்லாம் மாட்டியாச்சு. மாட்டிட்டு பார்த்திங்கன்னா இந்த எலிவேட்டரோட சிலிண்டர் வந்து ஆயில் சீல் போயிடுச்சு. அதனால் அதை கழட்டி மாட்டணும், சீல் மாற்றணும். அதுக்காக 2 சிலிண்டரையும் கழட்டுறதுனால சேஃப்டிக்காக எலிவேட்டர் வந்து லோடு கொடுத்து கயிறு போட்டு கட்டியாச்சு. ஏன்னா சேஃப்டி தான் முக்கியம். ஏன்னா ரெண்டுத்தையும் கழட்டுறதுனால ஒருவேளை இந்த பக்கம் அந்த பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதுவுமே சப்போர்ட் இல்லை, லோடு இல்லாமல் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. அதனால் இப்போ வந்து அந்த பின்னை கழட்டணும். பின்னை கழட்டும் போது பார்த்திங்கன்னா வரல. அதுக்கு தான் அந்த பையன் வந்து ஜாக்கிலாம் கொடுத்து லோட் பண்ணி பார்த்தான், அப்பயும் வரல. சரி வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஷாஃப்ட் வச்சு அடித்து தான் கழட்டணும் கொஞ்சம். ஏன்னா அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நிப்பிள் கிரீஸ் நிப்பிள் இந்த பக்கம் இல்லை. அவங்க ஏற்கனவே கழட்டி மாட்டும் போது உள் பக்கம் வச்சு மாட்டிட்டாங்க நிப்பிள். அதனால் இதில் கிரீஸே அடிக்க முடியல. அதனால் ரொம்ப டைட்டாக தான் இருந்தது. ஒரு பக்கம் கழட்டியாச்சு. இப்போ அடுத்த பக்கமும் கழட்டிட்டு சீல். ஏற்கனவே இதில் வந்து நிறைய லீக்கேஜ் இருந்திருக்கு பாருங்கள். ஆயில் எவ்வளோ லீக் ஆகிருந்துருக்குது. இப்போ அந்த எல்லோ கலரில் ஒரு சீல் ஒன்று இருக்குது பாருங்கள், அது சுத்தமாக கட்டாகி இருந்தது. அதனால தான் ஆயில் ரொம்ப லீக் ஆகிருந்துருக்கு. ஒன் சைடு வந்து லீக்கு, ஒன் சைடு லீக் இல்லை. ஆனால் அவங்க கம்பெனியில் வந்து ரெண்டு பக்கம் மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ மொதல் சிலிண்டர் வந்து கழட்டியாச்சு. இப்போ பிஸ்டனை எடுத்துகிட்டு அந்த செக்நெட் உள்ளே உள்ளது அதையும் எடுத்துட்டேன். இது வந்து ரெண்டாவது சிலிண்டரு. இதில் வந்து அந்த ஓரிங்கு அதுக்கு மேலே உள்ள சீலு ரெண்டுமே நல்லா இருக்குது. இது ஆனால் மாற்ற தேவையில்லை. ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க செட்டாக மாற்றிருங்க அப்போ தான் நல்லது அப்படின்னாங்க.
ಆ ಪಂಪ್ ಹೋದ ಇದ್ರಾಗ ಇಟ್ಟು ಬತ್ತಮ್ಮ ಅದನ್ನ ಲಾಯ್ಲ್ಯಾಂಡ್ದಾಗ ಹಿಂದೆ ಗೋಟ್ ಅದನ್ನ ನೀನ ಕರಿಯಪ್ಪ ತಗೋ ಅದನ್ನ ಹೋದ ಬಿಡಮ್.
ಇಲ್ಲಿ ಒಳಗೆ ಒಳಗೆ, ಹಾಂ, ಮ್ಯಾಗ, ಹಾಂ, ರೈಟ್.
ಕರಿಯಪ್ಪ ಓದಿಟ್ಟ ಬಾ ಅದನ್ನ ಅಶೋಕ ಲಾಯ್ಲ್ಯಾಂಡ್ದಾಗ ಗೋಟ್ ಅದ್ರ ಜೋಡಿ ಈಚೆ ಕಡೆ ಸೈಡ್ ಇಟ್ಟು.
ಸಾಕ.
ಹಾಂ, ಅಷ್ಟು ಹಿಡಿದ್ರ.
இதில் வந்து அந்த செக் நெட்டை கழட்டுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அப்புறம் நானே வந்து கழட்டி கொடுத்துட்டேன். கழட்டிட்டு இப்போ சீல் மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
ಎರಡು ಇರ್ತಾವ್ರ.
அப்படியே பார்த்துங்க, தெரியாதவங்களுக்கு அப்படியே பார்த்துங்க எப்படி மாற்றுறோம் என்னன்ட்டு. நான் வந்து ஏற்கனவே ஒரு 2 டைம் கழட்டி மாட்டியிருக்கேன், அதனால் கொஞ்சம் தெரியும் நமக்கு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்ச வேலையை நம்ம செய்கிறோங்க. நமக்கு ஃபுல்லாலாம் தெரியாது, ஓரளவுக்கு தெரிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி.
ಸಾವ್ಕಾರಂದ ಕೈ ಹಚ್ಚಬೇಕಂದ್ರೆ
ಜಾಗ ಮಾಡ್ಬೇಕು.
உன்னை போய் வீடியோ எடுக்க சொல்லுவாங்க.
ಅದು ಮುಚ್ಚ ಬಾಕ್ಸ್.
சீதாடே. இப்போ ஒரு செட்டு வந்து சீல் மாற்றியாச்சு. மாற்றிட்டு உள்ளெல்லாம் இப்போ திரும்ப மாட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் நேற்று என்ன பண்ணிட்டாருன்னா, எங்கள் ஓனர் இந்த ஷாப்பில் வந்து என்ன நினச்சாருன்னு தெரில, எமரி ஷீட் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம், வேறு ஒரு வேலைக்காக வச்சுருந்தோம். திடீர்னு அவர் என்ன நினச்சாருன்னு தெரில, அதில் போட்டு தேய்ச்சிட்டாரு பிஸ்டனில். அப்புறம் அதான் சொல்லிகிட்டு இருக்காரு, நேற்று இதுமாரி தேய்ச்சிட்டேன் நான் அப்படின்னாரு. அது நல்ல வேளை நைஸாக இருந்ததுனால ஒன்றும் அந்தளவுக்கு டேமேஜ் ஆகலை. நான் சொன்னேன், அவர் தேய்க்கிறாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நான் அதனால் கூப்பிட்டு சொல்லிட்டேன். அப்பயும் ஒரு சும்மா லைட்டாக அப்படியே ஒரு 2-3 இது நல்லா தேய்ச்சிட்டாரு. அதான் சொல்லிகிட்டு இருக்காரு, நான் நேற்று தேய்ச்சிட்டேன்ல, இதுமாரி செய்யக்கூடாதுல்ல அப்படின்னாரு. அது என்னத்தை நினச்சி செஞ்சாருன்னு எனக்கும் ஒன்றும் தெரில, அவருக்குமே தெரில. ஏதோ ஒரு ஞாபகத்தில் அவர் போட்டு இது வச்சு தேய்ச்சிட்டார். இப்போ ஒரு செட்டு மாற்றியாச்சு, அதுதான் இப்போ எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்கோம்.
ಕರೆಕ್ಟ್.
ಇದು ಅಲ್ಲಿ ಹಾಕಿ ಟೈಟ್ ಮಾಡಿ.
ಅದು ಬಿಚ್ಚವಲ್ತ ಚಕ್ರ.
ಬಿಚ್ಚ ಏನು ತೆಗಿಬೇಕು ಹಾಕು.
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ.
இப்போ வந்து அடுத்த சீல் வந்து மாற்ற போகிறோம். அதுக்கு தான் இப்போ கழட்டிகிட்ருக்கோம். பிடிச்சதில்ல வீடியோ ಚಲೋ ಐತಲ್ಲ?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಚಲೋ ಐತೆ.
ಭಾಳ ನೇரம் ಬೇಡ.
ಪಂಪಿಗೆ. ಇಲ್ಲಿ ಏನು ಮಾಡತ್ತೀವ?
ಅಲ್ಲಿ.
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಒಳಗೆ.
ಮ್ಯಾಗ.
ಈಚೆ ಕಡೆ ಯಾಕೆ? ಹ್ಞೂ.
ಓಕೆ.
ಹಳೇದೆಲ್ಲ.
ಕುಡಿಸ್ಬೇಡ.
ಏರು ಏರು.
ಹರಿಬೇಡ. ಹ್ಞೂ, ಹರಿ.
ಎಲ್ಲ ತೆಗೆದೇನು.
ಅಲ್ಲಿ ಸ್ಟೇಕ್ ಮೇಲೆ ಕೊಡಿರ್ತೀನಿ, ಅಲ್ಲೇ ಇಡ್ರಿ. ಹ್ಞೂ. ಎರಡು ಸೈಡ್ ಇಡ್ರಿ.
ಇದನ್ನು ಸಾಕಂಗೈತಿ.
ಗಪ್ ಭಾಳ ಆಕತ್.
ಇಲ್ಲ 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 ಇಲ್ಲ.
ಬ್ಯಾಸರ ಆಗಲ್ಲ ಕರೆ ಇಲ್ಲ, ಬ್ಯಾಸರ ಆಗತ್ತೆ ಅಂತ ಎಲ್ಲ ಮಾಡಕ್ಕೆ.
ಇಲ್ರಿ.
ಎಲ್ಲ ಟೈಮ್ ಪಾಸ್ ಆಗತ್ತಿಲ್ಲ.
ಇಲ್ಲ, ಇನ್ನೊಂದು ಸ್ವಲ್ಪ ದುಡ್ಡಾಗಿತ್ತು.
ಇದನ್ನ ಸಾಕಂಗೈತಿ. ಎಲ್ಲಿ?
ಅಲ್ಲಿ ಇಟ್ಟು ಹಾಕೊಂಬರೋಣ.
ಹ್ಞೂ. ಮೇಗೆ ಮೇಗೆ ಬಿಸಿ. ಹ್ಞೂ, ಅಷ್ಟು ಇಡಬೇಕು. ಅದು ನೋಡಲ್ಲಿ.
ಇವತ್ತು ಮತ್ತೆ 30 ಹಾಕ್ಯಾರ ಬರ ಮತ್ತೆ.
ಏನು?
30 ಪೀಸ್.
ಬ್ಲೇಡ್ ರೀ, 30 ಬ್ಲೇಡ್ ರೀ, 30 ಪ್ಯಾಕೆಟ್ ರೀ.
30 ಪೀಸ್.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
ಒಂದೊಂದೇ ರೀ, 30 ಬ್ಲೇಡ್ ರೀ.
ಎಷ್ಟು ಸೆಟ್ ಅದು? ಎಷ್ಟು ಸಲ ಹಾಕಾಗ ಬರ್ತೈತಿ?
ಒಂದು
ಓಕೆ ಆತು.
ಒಂದು 8 ಸತ ರೀ, 5 ಸತ.
On the start.
ಒಂದೊಂದಕ್ಕೆ 3-3 ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಅದಾವ.
ಹಾಂ.
ಅಂದ್ರೆ ಅವ ಆಯಿಲ್ ಸೀಲ್ ಸಿಗ್ಲಿಕ್ಕೆ ಇದ್ರಾಗ ಹಾಕೋದು ಹೌದಲ್ಲ ಮನಿ ಇವಾಗ?
ಏನು ರೀ?
ಇದ್ರ ಆಯಿಲ್ ಅದ್ರ ಸಿಗ್ಲಿಕ್ಕೆ ಇದ್ರ ಸಿಕ್ಕವ್ರ ಇದಕ್ಕೆ ಹಾಕೋದು.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಸ್ಟೀಲ್ ಗಟ್ಟು ನಡೀತದೆ.
ಏನು ಡಿಫ್ರೆಂಟ್ ಇರಲಿ, ಅದು ಒಂದೇ ಓರಿಂಗ. ಇಲ್ಲಿ ಒಳಗಡೆ ಇದು ಓರಿಂಗ್ ಒಂದೇ.
ಅದೊಂದೇ.
ಅಲ್ಲಿ ಓರಿಂಗ್ ಇಲ್ರಿ.
ಇದೈತಿ ಸಾಣ.
ಹ್ಞೂ.
ಸ್ವಲ್ಪ ಹಾಕಿಲ್ಲನ್ರಿ ಇವನು.
ಹ್ಞೂ, ಬಿಡು.
ಮನುಷ್ಯ ಅಲ್ಲ ಬೈನಿ.
ಹ್ಞೂ.
ದೇವ್ರ.
ಹ್ಞೂ, ಆಯ್ತು, ಮಾತಾಡು.
ಜೋಡ್ಸಾಕ್ತೀವಿ ಈಗ.
ಜೋಡ್ಸಾಕ್ತೀವಿ ರೀ. ಯಾರು ಬರ್ತೈತಿ?
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ರೀ ಅಕ್ಕಾರ, ಆಗೈತೆ ರೀ ಅನಿವಾರ್ಯ. ಯಾರ್ದು ಆಗಿ ಇದು ಏನು ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ ರೀ, ಎಲ್ಲರೂ ಕೊಳೆ ಮ್ಯಾಗ.
ಹೇಳ್ರಿ. ಹಾಂ, ಎಷ್ಟು ಬಿಡ್ಲಿಪ್ಪ? ಹಾಂ, ಆಯ್ತು.
ನೋಡ, ಅದೇನು ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು ಇರ್ತದೆ ನೋಡ್ಬೇಕಲ್ಲ.
ರೈಟ್ ನೋಡ್ರಿ.
ನೋಡಿಲ್ಲ ಒಟ್ಟ 10.
ಮತ್ತ 6ಕ್ಕ 7ಕ್ಕ ಅಂದ್ರಲ್ರಿ.
ಇಲ್ಲಪ್ಪ ನೋಡ್ಕೊರಿ ಈಗ.
ಇದು ಯಾವ ಕಡೆ ಸೈಡ್ ಬಾಯ?
ರೈಟ್ ಸೈಡ್ ಏನು?
அது ரைட் சைடு. இப்போ வந்து சீல்லாம் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்கோம். பிஸ்டன்லாம் உள்ளே போட்டு அந்த நெட்டெல்லாம் செக் நெட்டெலாம் டைட் வச்சுட்டு அவ்வளோதான் வேலை.
ಲಾಸ್ಟು.
இதுக்கப்புறம் எலிவேட்டரில் கொண்டு போய் மாட்ட வேண்டியது தான். ஆனால் இந்த நடம் வந்து மாட்டும் போது கரெக்டாக கிரீஸ் நிப்பில் வந்து வெளில வைக்கணும், வச்சு மாட்டியிருக்கோம் பாருங்கள். ஏற்கனவே வந்து மாட்டினவங்க வந்து உள் பக்கமாக மாட்டிட்டாங்க, அது கவனிக்கல போல இருக்குது. உள் பக்கம் மாட்டினாக்கா நம்மளால் கிரீஸ் அடிக்க முடியாது, ஏன்னா உள்ளே நிப்பிள் போகாது நம்ம கன்னோட இது. அதனால் இப்போ இந்த நடம் வந்து மாட்டும் போதே அதெல்லாம் வந்து கவனமாக பார்த்து மாட்டணும். இந்தமாரி இந்த சர்க்கிளி பிளேயரும் போட்டுட்டு நல்லா செட் ஆகிருக்கா படிஞ்சிருக்கா என்னென்னு ஒன்னாடி செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ டெஸ்ட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மாட்டி எல்லாம் செட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ எலிவேட்டர் திருப்புறாரு. இப்போ பாருங்கள், அந்த மாரி எந்த ஷேக்கும் இல்லை. ஃபுல்லாக எல்லாத்தையும் டைட் வச்சுட்டு பார்த்தோம், எதுவும் லீக்கேஜ் எதுவுமே இல்லை, கரெக்டாக செட் ஆகிடுச்சு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.